ஆமாம், எங்கன்னா வெளியே போகலான்னு சொன்னேன், எங்கன்னு சொல்லலையேடா. இந்த கார் பாட்டுக்கு போயினே இருக்கு, எங்கே போகிறது?
எங்கன்னா போகலாம் மச்சான், உனக்கு பிடிச்ச இடம் சொல்லு, அங்கேயே போகலாம்.
சரிடா, அப்போனா நம்ம வீட்டுக்கே போகலாமா? நீயும் அம்மாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அம்மாவும் உன்னை பார்த்தா கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்கோ.
சரிடா ஜீவா, அப்படின்னா வீட்டுக்கே போ.
ஏன் தான் இப்படி பெரியவன் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் என்னை தப்பாக நினைக்கிறாங்களேன்னே தெரியல. கீதாவும் சௌமியாவும் என்னை ரொம்ப மோசமாக நினைக்கிறாங்க. இதே என் பையன் இருந்திருந்தா என்னை இப்படி விட்டுருக்குவானா? லக்ஷ்மியும் ஆதிராவும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அதை பற்றி கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காம இவங்க பாட்டுக்கு இவங்க நல்லா ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க நானும் என் பையன் கூடவே போயிருந்தா நல்லா இருந்துச்சின்னு தோணுது. ஒரு வயசானவன் கூட பார்க்காம அந்த கீதா அப்படி பேசுகிறா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதே அவங்க அம்மானா இப்படி தான் பேசுவாளாவோ? ஒரு மருந்து மாத்திரைக்கு கூட என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேன்றான் பெரியவன். பாவம் லக்ஷ்மி, அந்த தைக்கிற காசில் என்ன வரப்போகுது? அதுலேயே அவள் குடும்பத்தையும் பார்த்துன்னு என்னையும் பார்த்துன்னு எனக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் முகம் சுளிக்காமல் வாங்கி கொடுத்தன்னு இருக்கா. இவன் இந்த சுகுமாரன் என்ன ஏதுன்னு கேட்குறானே தவிர, அம்மா உன் செலவுக்கு பணம் வேணுமா, இருக்குதா, மருந்து மாத்திரைக்கு என்ன பண்ணுற, எதுவுமே கேட்க மாட்டேன்றான். பாவம் அந்த லக்ஷ்மி தான். நான் அவளுக்கு மாமியாராக இருந்தாலும் என்னை அம்மா மாதிரி பார்த்துக்கிறா. இவங்களுக்கு பாரமாக இருக்கக்கூடாது. எங்கன்னா போய் இந்த முதியோர் இல்லத்தில் சேர்ந்துடலாமான்னு பார்க்குறேன். ஆமாம், அதுதான் நல்லது. இனிமேல் யாருக்கும் தொந்தரவாக இருக்கக்கூடாது, யாருக்கும் கஷ்டம் கொடுக்கக்கூடாது. நான் பேசாமல் எங்கன்னா முதியோர் இல்லத்தில் போய் சேர்ந்துடுறேன். பாடி சௌமியா, இதுதான் எங்கள் வீடு, உள்ள வா. வா, ரொம்ப சூப்பராகுதுடி. வெளியேந்த இவ்வளோ சூப்பராக இருக்கே, உள்ள என்ன எப்படி இருக்கும்? வா, உள்ள கூட வந்து பாரு வா. ஏ பாரதி, நான் வந்திருக்கிறேனே, உங்கள் வீட்டில் யாரும் எதுவும் நினச்சிக்க மாட்டாங்களே? யாரும் ஒன்றும் நினச்சிக்க மாட்டாங்க. நீ வரேன்ட்டு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வா. ம் சரிடி. பாட்டி, பாட்டி எங்கே இருக்கீங்க பாட்டி? பாட்டி எங்கே இருந்தாலும் வந்துருங்க பாட்டி. காலையில் அங்கே பெரியப்பா வீட்டில் என்ன ஆச்சுன்னே தெரியல. பெரியம்மா எதனா தப்பாக சொல்லிட்டாங்களா பாட்டியே? நான் இப்போ எங்கன்னு போய் தேடுவேன்னு தெரியலையே. எப்போவுமே இந்த மரத்துக்கிட்ட தான் இந்த பாட்டியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்காருவாங்க. இன்னைக்கு இங்கேயும் காணுமே. ஐயோ, எங்கே போனாங்கன்னு தெரியலையே. பாட்டி, பாட்டி எங்கே இருக்காங்கன்னே தெரியலையே. பாட்டி, பாட்டி யாருன்னு தெரியலையே. யாரோ பாட்டியை தேடுறாங்களே, எந்த பாட்டின்னு தெரியலையே. யாரு? மரகதத்தோட பேத்தி மாதிரி தெரியுதே. பாட்டி, எங்கள் பாட்டியை பார்த்தீங்களா நீங்கள்? காலையிலேருந்து காணோம். அவளா? இதோ அங்கே தான் பார்க்கில் உக்காந்துருந்தாளே, இப்போ தானே பார்த்துட்டு வந்தேன். என்னவோ தனியாக உக்காந்துருந்தா, ஏதோ பேஜாராக இருக்கும் போலன்னு நானும் அவகிட்ட பேச போல அப்படியே வந்துட்டேன். அப்படியா பாட்டி, இங்கே தான் இருக்காங்களா? சரி சரி, நான் போய் கூப்பிட்டுக்கிறேன்.
ஏன் என்ன ஆச்சு? எதனா பிரச்சனையாம்மா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, என்னன்னு தெரியல, போய் கேட்கணும். சரி நான் போய் பார்க்குறேன். ம் சரி சரி போம்மா, பார்த்து கூப்பிட்டுன்னு போ. ம் சரிங்க பாட்டி, நீங்களும் கரெக்டாக போயிடுங்க வீட்டுக்கு, லேட் ஆகுது. போகிறேம்மா போகிறேன், நான் நிதானமாக போய்க்கிறேன், நீ போ. வாடி சௌமியா, இங்கே வந்து உட்கார் வா. பாரதி, உங்கள் வீடு நிஜமாவே சூப்பர்டி, என்ன அழகாக இருக்கு. அப்பாப்பா எவ்வளோ பெருசு. இருக்கட்டும், வந்து உட்கார் வாடி, நீ ஃபஸ்ட்டு வந்து உட்கார் வா. ம் சரிடி, இங்கே இரு, நான் உள்ளே போய் உனக்கு குடிக்கிறதுக்கு எதனா எடுத்துன்னு வரேன். அப்படியே லஞ்ச் எல்லாம் ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துன்னு வரேன். லஞ்சா? எதுக்குடி நான் வரேன்ட்டு லஞ்ச் பண்ணியிருக்காங்களா? ஐயோ அதெல்லாம் இல்லடி, இன்னைக்கு எங்கள் அண்ணா அவங்க ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணியிருக்காங்க, அதனால தான். ஓ அதனாலயா? நான் கூட எனக்கு தான் ரெடி பண்ணியிருக்காங்களோன்னு நினச்சேன். என்னடி சௌமியா, என்ன யோசனை பண்ணுற? ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லடி, கொஞ்சம் தண்ணி எடுத்துன்னு வா. இதோ இப்போவே வரேன் இரு. அப்பா வீடு என்ன சூப்பராகுது. இந்த ஒரு ரூமே இவ்வளோ பெருசு இருக்கே, அப்போ பாக்கி இருக்கிற ரூமெல்லாம் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்கும். வாழ்ந்தா இந்த மாதிரி வீட்டில் வாழணும்.
யார் நீங்கள்? யாரை பார்க்கணும்?
நான் வந்து பாரதியோட ஃப்ரெண்டு, கிளாஸ்மேட்டு.
ஓ அப்படியா? இந்த கழுதைக்கு எத்தனை முறை சொல்கிறதோ, என் ஃப்ரெண்ட்ஸ் வரப்போ யாரையும் இன்வைட் பண்ணாதன்னா கொஞ்சம் கூட தெரியறதில்ல. ச்சே.
என்ன இவன் இப்படி பேசுகிறான்? சீ, பணக்காரன்னா கொழுப்பு தான் போல தெரியுது. இருடா, என்னை அவமானப்படுத்துகிற. இந்த வீட்டுக்கே நான் மருமகளாக வந்து உங்கள் எல்லாரையும் உண்டில்லைன்னு ஆக்க போகிறேன் பாரு. போகிறான் பாரு காலார் மண்டையன். சௌமி, ஏ சௌமி, என்னடியாச்சு? ஏன் இப்படி வெறி பிடிச்ச மாதிரி இருக்க? இந்தா ஜூஸ் வாங்கிக்கோ. இது என்னடி ஜூஸ் இந்த கலரில் இருக்கு? கிரேப் ஜூஸ் தாண்டி, குடிடி. ஓ அப்படியா, சரி சரி. ஆமாம், இப்போ யாரோ ஒருத்தர் உள்ளே போனாங்களே, யார் அது? யார் போனாங்க உள்ள? பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி வித்தியாசமா, முடியெல்லாம் கலர் கலரா. ஓ அதுவா, அவன் தான் எங்கள் அண்ணன். என்ன, அவன் உன்னோட அண்ணனா? ஆமாடி, என்னாச்சு? அதுக்கு ஏன் நீ காக்காவலி வந்த மாதிரி ஆடுற? அதுவா, அது ஒன்றும் இல்லை, கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். என்ன உங்கள் அண்ணன் அப்படி இருக்கான்? ஏண்டி ஏன் முடியும் ஆரஞ்சா தாங்குது, எனக்கு ஒன்றும் சொல்ல. எங்கள் அண்ணனை, எங்கள் அண்ணன் எப்படி இருந்தால் உனக்கு என்ன? ஆமாம் ஆமாம், இல்லை உங்கள் அண்ணன் எப்படி இருந்தா எனக்கு என்ன, சும்மா சும்மா தான் கேட்டேன். சரி உட்காந்து ஜூஸ் குடி வரேன். ம் சரி சரிடி. என்ன இந்த கலர் மண்டையன் தான் இவங்க அண்ணனா? ஐயோ, என்னோட அழகுக்கு இவன் எந்த மூலைக்கு போனால் போட்ட விடு, அழகா முக்கியம். இவ்வளோ பெரிய வீடு, இந்த மாதிரி வீட்டில் வாக்கப்படணும்.